ஓகே, நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சிருக்கீங்களோ அதில் போயிட்டு tnhorticulture kit அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிங்க. நீங்கள் மொபைல் ஃபோனில் கூட டைப் பண்ணிக்கலாம், எந்த தப்பும் இல்லை, கரெக்டாக தான் வரும். ஸோ அப்படி வந்த உடனே ஃபர்ஸ்ட் லிங்கே இங்கே உங்களுக்கு கிட்டுன்னு வரும். ஸோ இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கங்க. நான் நியூ டேப்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா tnhorticulture.tn.gov.in/kit அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இந்த லிங்க் தான். ஸோ இந்த லிங்க் வேணா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது வேணா அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா உங்கள் ஆதார் நம்பர் கேட்கும். ஸோ உங்கள் ஆதார் நம்பர் போட்டுக்கோங்க. அடுத்து உங்கள் நேம், யார் வாங்க போறீங்களோ அவங்களுடைய ஆதார் நம்பர், உங்களோட நேம் வாங்கிக்கலாம். அடுத்து உங்கள் கணவர் பெயர், அப்பா பேர் இல்லை கணவர் பெயர் கொடுக்கலாம். ஆணா இருக்கீங்க அப்படின்னா அப்பா பேர் கொடுத்துக்கோங்க. மேரேஜ் ஆன பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா உங்க கணவர் பெயர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜெண்டர் ஆனா பெண்ணா அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. வகுப்பு எஸ்சி எஸ்டியில் வருவீங்களா இல்லை ஜென்ரல் கேட்டகரியில் வரீங்களா அப்படின்னு கொடுத்துட்டு உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு வெரிஃபை மொபைல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி போட்டு என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணணும். அதுக்கப்புறம் எந்த ஏரியான்னு செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நகர்ப்புறமா கிராமப்புறமானு நீங்கள் என்ன ஏரியாவா செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாவட்டம் அப்படின்னு செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் விழுப்புரம், ஸோ அதனால விழுப்புரம் மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வட்டாரம் செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன வட்டாரமாக செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் என்னுடைய வட்டாரம் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வில்லேஜ் செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நான் என்னோட வில்லேஜ் செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன வில்லேஜோ அந்த வில்லேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா தொகுப்பு விவரங்கள்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா பப்பாளி, கொய்யா, எலுமிச்சை இந்த 3 பொருள் தருவாங்க. விலை விவரங்கள்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா தொகுப்பின் மொத்த விலை வந்து 100 ரூபா, 100% மானியமாக கொடுக்குறாங்க. ஸோ இதை நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். அதேமாதிரி கீழே ரெண்டாவது இருக்கு பாருங்க. தக்காளி, கத்திரிக்காய், மிளகாய், வெண்டைக்காய், கீரை வகை, கொத்தரங்காய் நிறைய இருக்கு. ஸோ அதையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவுமே 100% மானியமாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மரத்துவரை, காராமணி, அவரை இதெல்லாம் கொடுக்குறாங்க. இதுவுமே நமக்கு 100% ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. ஸோ இதுதான் வந்து மாடி தோட்டம் அமைப்பான கிட்டு. இது வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. பாருங்க, 50% மானியத்தில் தான் கொடுப்பாங்க. இது வந்து 75% மானியத்தில் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா பழச்செடி தொகுப்பு, 5 வகை செடிகள் தொகுப்பு கொடுப்பாங்க போல. ஸோ